காஷ்மீர் ஃபைல், கேரளா ஸ்டோரி இந்த மாதிரி படம்லாம் வரும்போது உங்களுக்கு இனிக்குது. இப்ப எம்புரான் படம் வந்தா கசக்குதா அப்படின்னு மக்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்ப சமீபத்துல வெளியாகி மிகவும் பரபரப்பா அரசியல் களத்துடன் கூடிய ஒரு அருமையான படம் ஒண்ணு வெளியாகி மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றிருக்குது. அந்த படம் தான் எம்புரான். ஏன்னா 2002ஆம் ஆண்டு குஜராத்ல ஒரு சம்பவம் நடக்குது. அதுல இந்துத்துவ அமைப்பு போகும்போது பில்கிஸ் பானு என்ற ஒருத்தவங்களை வன்புணர்வு செய்து குழந்தைய தூக்கி செவுத்துல அடிச்சு கொல்றாங்க. அந்த சம்பவத்தை, அந்த கலவர காட்சியை ஓப்பனிங் சீன்ல அப்படியே வச்சிருக்காங்க. 2019ஆம் ஆண்டு வெளியான lucifer படத்துடைய இரண்டாம் பாகம் தான் இந்த எம்புரான். முதல் பாகம் மிகப்பெரிய ஹிட் அடிக்க அந்த படத்தை வந்து தமிழ்ல டப்பிங் பண்ணி ஓடிடியில எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. அந்த திரைப்படம் பெரிய வரவேற்பு பெற்றது. மேலும் வசூல்ல வாரி குவிச்சது. இந்த படம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்ப நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை புட்டு புட்டு வச்சிருக்கு. இந்த படத்தை கோகுலம் புரொடக்ஷன் தயாரிக்க பிருத்திவிராஜ் அவர்கள் இயக்கி நடிச்சிருக்காரு. மோகன்லால் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு ஹீரோ. இந்த படத்தை நடிச்ச பிருத்திவிராஜ் இதுக்கு முன்னாடி தமிழ் படத்துல அவரை நீங்க பார்த்திருக்கலாம். மொழி படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. ஏன் அது சர்ச்சையாச்சு, எப்படி சர்ச்சையாச்சு அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். 2019ஆம் ஆண்டு lucifer அப்படின்னு ஒரு படம் வெளியில வருது மோகன்லால் நடிப்புல. அந்த படம் சும்மா வாரி குவிக்கிறது வசூல் மழைய, சும்மா ஹிட் அடிக்குது. அதுக்கப்புறம் தமிழை டப் பண்ணி அந்த படம் ஓடிடிலாம் வந்து இன்னும் அது வந்து பயங்கரமா பேசு பொருளாகி ஹிட் அடிக்குது படம். lucifer சரியான ஹிட். இந்த படத்தை இரண்டாம் பாகமாக எடுக்கலாம்னு தயாரிப்பு நிறுவனமும் இயக்குனரும் முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் எடுத்து இப்ப எம்புரான்னு எல்லா தியேட்டர்லயும் சும்மா பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கு. அதற்கு காரணம் இன்றைய இந்தியாவில நடக்கக்கூடிய ஆட்சி முறைகளையும் அரசியலையும் பேசிக்கிட்டு இருக்கிறதாலதான் அந்த படம் இவ்வளவும் விமர்சனங்களும் அதே மாதிரி பல பேருடைய கதறல் சத்தமும் இந்த படத்துல கேக்குது. ஏன்னா காஷ்மீரி ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது ரொம்பவும் சந்தோஷப்பட்ட அந்த ஒரு குரூப்பினர் இந்த மாதிரி ஒரு படம் வரும்பொழுது இப்ப கதறாங்க. ஏன்னா 2002ஆம் ஆண்டு குஜராத்ல ஒரு சம்பவம் நடக்குது. அதுல இந்துத்துவ அமைப்பு போகும்போது பில்கிஸ் பானு என்ற ஒருத்தவங்களை வன்புணர்வு செய்து குழந்தைய தூக்கி செவுத்துல அடிச்சு கொல்றாங்க. அந்த சம்பவத்தை, அந்த கலவர காட்சியை ஓப்பனிங் சீன்ல அப்படியே வச்சிருக்காங்க. அந்த பெண்ணை வன்புணர்வு செய்யற காட்சியும் அதுல வச்சிருக்காங்க. அந்த குழந்தைய தூக்கி அடிச்சு சும்மா கொடூரமா இருக்குது அப்படியே பார்க்கும்போது ராவான ஃபுட்டேஜ். இப்ப அதெல்லாம் பார்த்துட்டு 17 இடத்துல வந்து கட் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் நீங்க வந்து முன்னாடியே போய் தியேட்டர்ல பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. 17 கட்டுன்னா அப்ப ஆல்ரெடி இந்த டீம் என்ன பண்ணியிருக்கோம், இந்த காட்சியெல்லாம் எடுத்து முன்னாடியே வச்சுக்கிட்டு செகண்டா இன்னும் ஒரு காப்பியும் ரெடியா வச்சிருக்கோம் ரிலீஸுக்கு. எப்படியும் இந்த படம் சர்ச்சையாகும், அதுக்கப்புறம் திரும்ப நம்ம டபார்னு விட்டுறலாம் சர்ச்சை வந்துச்சுன்னா அப்படின்ற ஒரு தயாரிப்போட தான் இந்த ஒரு முன் தயாரிப்பா வச்சிருப்பாங்க. சரி, இந்த எம்புரான் என்ன அப்படி பேசுது, யாரெல்லாம் கதற விடுது அப்படின்னா RSS Hindutva அமைப்பு. இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், அதுல பல்ராஜ் அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கு, அவர் உடன் நடித்தவர்கள், அந்த முன்னா கேரக்டர்லாம் நீங்க பார்க்கும்போது கேரளா அரசியலை அப்படியே பேசியிருக்கு, இந்திய அரசியலை அப்படியே பேசியிருக்குது. இதுல என்ன ஒரு சம்பவம்னா, அந்த முதல் ஒரு அந்த சம்பவ காட்சி இருக்கு இல்லைங்களா, அதை பார்க்கும்போது நமக்கே அப்படியே பயங்கரமான ஒரு கோபமும் அந்த கொந்தளிப்பும் வருது. அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு அதை சுட்டி காட்டும் போது, அதை பார்க்கும்போது தான் இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து எரியுது. ஐயோ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை திரும்ப திரும்ப போட்டு காமிச்சு நம்மளை கோவப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த ப்ரொடக்ஷன் மேல ஒரு ரைடை விடுறாங்க. கோகுலம் ப்ரொடக்ஷன் மேல ஒரு ரைடை விடுறாங்க. ஏன்னா இது மாதிரி நீங்க ஃபியூச்சர்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதே ஒரு ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கும், அதனால இதோட நிறுத்திங்க அப்படின்ற ஒரு மிரட்டல் கொடுக்குற மாதிரி இந்த சம்பவத்தை செய்யறாங்க. ஆனா இந்த படக்குழுவினுடைய நோக்கமே எல்லாருக்கும் போய் இந்த மெசேஜ் சேரணும்னு அப்படி சொன்னாங்க, அது செஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து கூச்சலிட்டா என்ன, கத்துனா என்ன, எல்லாரும் பார்த்தாச்சு படத்தை. பார்க்கலன்னா நீங்களும் போய் பாருங்க, என்னென்ன சீனை கட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா ஓடிடி தளங்கள் அப்புறம் நெட்லெல்லாம் ராவண ஃபுட்டேஜா உங்களுக்கு கிடைக்கும். கட் பண்ண சீனாவும் இருக்கும், அதையும் நீங்க பாத்துக்கோங்க. ஓ, இந்தந்த சீன்லாம் கட் பண்ணிருக்காங்களா, தேட்டர்ல இப்படிதான் இருந்துச்சுன்னா கண்டிப்பா தேட்டர்ல போய் படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க. ஏன்னா பிற்காலங்கள்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. படம் சும்மா சக்க போடு போட்டிட்டு இருந்த தருணத்துல அதுக்கப்புறம் மோகன்லால் அவர்களுக்கு ஒரு மிரட்டல் வருது, நீங்க எப்படி இந்த படத்துல நீங்க நடிக்கலாம் அப்படின்னு எங்க எங்க இருந்தெல்லாம் அவருக்கு மிரட்டல் வருமோ அந்த மாதிரிலாம் மிரட்டல் வருது. ப்ரொடக்ஷன் டீமுக்கு வந்து ரைடு போகுது அமலாக்கத்துறையால, இவருக்கு மிரட்டல் வருது. சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, எனக்கு கதை சொல்லும் பொழுது இந்த மாதிரி எனக்கு சொல்லு அப்படின்னு ஒரு ரீலா விடுறாரு. இவரு டப்பிங் போயிருப்பாரு, இவர் வந்து இவருக்கு எப்படி தெரியாம இருக்கும், ஒரு முழு கதையும் தெரியாம நடிச்சிருக்கலாம் மாட்டாரு. அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறதால அவரு அந்த படத்துல நடிச்சிருக்காரு, அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பல அழுத்தங்கள் கொடுக்கும்போது ஒரு பெரிய பெரிய இடத்துல இருந்து ஒரு என்னதான் தன்னுடைய ஆட்சி அதிகாரம் கையில இருக்கும்போது ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாரு பாவம் மனுஷன், மன்னிப்பு கேட்டுட்டு தான் போவாரு. அதுதான் கொஞ்சம் நிதர்சனம். அதனால எதிர்த்து அவர் என்னால பண்ண முடியும்? ஏன்னா தலைவா படம் வந்தது, விஜய் வந்து போய் நின்று மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம்லாம் வரலையா, எப்படி நீங்க இந்த மாதிரி படம்லாம் அரசியல்களை பேசுற மாதிரி அப்படின்னு சொல்லி மாறி மாறி அவருக்கு அழுத்தம் கொடுத்து இன்னைக்கு வந்து அவரு என்னடா என்னையா அழுத்துறீங்க, நானும் வரேன் ஒரு தலைவனா அப்படின்னு சொல்லி விஜய் இன்னைக்கு வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு அரசியல் அழுத்தங்கள் பவர்ல இருந்துகிட்டு அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மாதிரி அவர் வந்து மன்னிப்பு கேட்பது ஒரு சகஜமான ஒரு இயல்பு தான். அதை வந்து இப்போ ஒரு மீமா போட்டு ஷூ நக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து வேண்டாம், அவர் கடமை செஞ்சுட்டாரு. இதுக்கு முன்னாடி ரசாக்கர்ஸ்னு ஒரு படம் இப்போ 2024 விட்டாங்க. அந்த படம்லாம் அவங்களுக்கு இனிச்சிச்சு. எப்படின்னா அந்த படத்தை வந்து சும்மா நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்த்தோம். ஆனா அந்த படம் ஒன்றும் எந்த அளவுக்கும் பெருசா பேசப்படலை. ஏன்னா சி அப்போ அப்படின்னு விட்டுட்டாங்க. அதனால வந்து பெருசா வந்து வசூல் சாதனையும் பண்ணல, எதுவும் பண்ணல. ரசாக்கர்ஸ் படத்தை போய் பாருங்க, அது எப்படி எடுத்திருக்காங்கன்னு. அதை விட பல மடங்கா திருப்பி அடிச்சிருக்காங்க. திருப்பி அடிச்சிருக்காங்கன்னா எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, ரெண்டு ஒரு வாளால அடிக்கல, ரெண்டு வாழை சேர்த்து அடிச்சிருக்காங்க. ரெண்டு, அது உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ரெண்டு பேரும் இணைந்து சேர்ந்து ஆப்போசிட்ல ஒரு மதவாத அரசியலை பண்ணக்கூடியவங்கள ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க அந்த படத்துல. அதுதான் உங்களுக்கு வந்து மிகவும் கடும் கோபத்தை உருவாக்கி இந்த படத்தை தடை செய்ய முடியல சென்சார்லாம். ஆனா உண்மையிலேயே பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காட்சிகள் எல்லாம் அவங்க அங்கேயே வெட்டியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுதான் படம் குழுவினர் வந்து தயாரிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனா ராவண ஃபுட்டேஜா அப்படியே அந்த கலவரத்துல இருந்து எல்லாமே வெளியில சுட சுட வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வந்து கட் பண்ணியிருப்பாங்க 17 காட்சிகளை. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த காட்சிகள்ல ஒரு சில இடம் ஏதாவது கட் செய்திருக்கலாம். ஆனா அந்த பொண்ணை வன்புணர்வு செய்தது, அந்த குழந்தையை அடித்து கொல்வது, அந்த மாதிரி பல ரணமான சம்பவங்களை வந்து அந்த படத்துல காமிச்சிருக்காங்க. அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து பா என்னடா இந்த மாதிரி ஒரு மதவாத அரசியல் பண்ண அந்த நாடு தாங்குமா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கெல்லாம் வந்து அப்படியே அவ்வளோ ஒரு கோபத்தையும் இது தேவையான்ற மாதிரி இருந்தது. அதனாலதான் இதை வந்து படத்துல வந்து கட் செய்ய சொல்றாங்க, கோபம் வருது. சரி, எனிவே இந்த படத்தை எடுத்த அந்த குழுவிற்கு நமது சேனல் சார்பாக பாராட்ட தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படம் தானா வந்து அப்படியே போயிருக்கும், யாருக்கும் அதிகமா தெரிஞ்சிருக்காது. இந்த படத்தை என் ஃப்ரெண்டு தான் வந்து ரெஃபர் பண்றாரு, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி. நானும் வந்து empuraan படம் வந்து ஓடிட்டு இருக்கு தெரியுது, ஆனா அந்த கதை எதை சொல்ல வருகிறது என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. என் நண்பர் ஒருவர் சொல்லும் போதுதான் அந்த படத்தை பார்க்கும்போது அடாடா இந்த படத்தை நம்ம எப்படா மிஸ் பண்ணோம் அப்படின்னு எனக்கு lucifer பார்த்தேன். lucifer பார்த்துட்டு நார்மலா பேசியிருந்த அந்த படம், அந்த ஹிட் அடிச்சது, அந்த எடுத்துக்கப்பட்ட விதம் எல்லாமே பயங்கரமான எடுத்திருந்தாங்க அந்த படம் அரசியல் காலத்துல. சரி, அதை விடவா இது வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதோடைய பாகம் இரண்டாம் பாகம் பையன் வந்து சிஎம் ஆயிடுறான், அதுக்கப்புறம் வேற மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா சும்மா வச்சு செஞ்சிருக்காங்க இந்த empuraan படத்துல.
அந்த மாதிரி ஒரு சம்பவம், கதறல் சத்தம் எங்க பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால இந்த படத்தை போய் நீங்க பாருங்க. பார்த்துட்டு தயவு செய்து உங்க கமெண்ட்ஸ் இதுல பதிவு செய்யுங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், எல்லாரும் அண்ணன் தம்பியா நம்ம பழகுறோம். இந்த மாதிரி மதவாத பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு இது ஒரு பதிலடியாக இருக்கட்டும். ஏன்னா அனைவருக்கும் அனைவரும் சமம். அதே மாதிரி எல்லாத்துலயும் நமக்கு நண்பர்கள் இருக்காங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய நம் நாட்டுல இந்த மாதிரி கலவரத்தை தூண்டக்கூடிய நபர்களை நம் வெளியேற்றுவோம். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.